Dindigul மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு பத்தாண்டுகள் கடந்த நிலையில் மாநகராட்சியின் சார்பில் எந்தவித மேம்பாட்டு வசதியும் செய்யப்படாதது வேதனை அளிப்பதாகவும் விரைந்து மேம்பாட்டு வசதிகளை செய்ய நடவடிக்கை எடுக்கவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜ்குமார், என்ன மாதிரியான பிரச்சனைகளை மக்கள் அங்கு எதிர்கொண்டு வருகின்றனர், என்ன மாதிரியான மேம்பாட்டு வசதிகளை எதிர்பார்க்கிறாங்க, இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ரம்யா. திண்டுக்கல் நகராட்சி மாநகராட்சியாக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழகத்தின் பதினோராவது மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. திண்டுக்கலை பொறுத்தவரை பூட்டு மற்றும் தோல் தொழில் பிரதான தொழிலாக இருந்து வந்தது. நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் நாகரிக வளர்ச்சிக்கு ஏற்ப பூட்டு தொழிலும் தற்பொழுது நசிந்து வருகிறது. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் நிபந்தனை கடுமையான நிபந்தனையின் காரணமாக பெரும்பாலான தோல் தொழிற்சாலைகளும் மூடப்பட்டு விட்டது. நகராட்சியாக இருந்த பொழுது நாற்பத்தி எட்டு வார்டுகளை கொண்டிருந்தது. மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு பத்து ஆண்டுகளை கடந்த பின்பும் வார்டுகள் எதுவும் விரிவாக்கம் செய்யப்படாத காரணத்தினால் இன்றளவும் இன்றளவும் அதே நாற்பத்தி எட்டு வார்டுகளை மட்டுமே கொண்டுள்ளது. வார்டுகள் விரிவாக்கம் செய்யப்படாத காரணத்தினால் நூற்பாலைகள், இரும்பு தொழிற்சாலைகள், சோப்பு தயாரிக்கும் ஃபேக்டரிகள் உள்ளிட்ட பல்வேறு வணிக நிறுவனங்கள் திண்டுக்கல் நகரை சுற்றியுள்ள ஊராட்சி பகுதிகளிலேயே அமைந்துள்ளது. இதனால் மாநகராட்சிக்கு போதிய வருவாய் கிடைப்பதில்லை. தமிழகத்திலேயே மிக குறைந்த வருவாய் ஈட்டும் மாநகராட்சியாக திண்டுக்கல் மாநகராட்சி உள்ளது. அதே போல் வருடத்திற்கு சுமார் நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மட்டுமே திண்டுக்கல் மாநகராட்சிக்கு வருமானம் வருகிறது. இது தமிழகத்தின் மாநகராட்சி வருவாயில் கடைசி இடத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த கடந்த ஆட்சியில் சுமார் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் சீரமைக்கப்பட்ட திண்டுக்கல் காமராஜ் பேருந்து நிலையத்தில் முறையான ரேக் வசதிகள் இல்லை. பேருந்துகள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்க நாளுக்கு நாள் பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப பேருந்துகளும் அதிக அளவில் திண்டுக்கல் நகருக்குள் வந்து செல்கிறது. இந்த பேருந்துகளினால் காலை மற்றும் மாலை வேளைகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. தமிழகத்தில் முக்கிய பதவிகளில் இருந்த அமைச்சர்கள், தற்பொழுது இருக்கின்ற அமைச்சர்கள் தங்களது சொந்த தொகுதி மீது அதிகம் கவனம் செலுத்தி வருவதால் ஏனோ திண்டுக்கல் மாநகராட்சியை கண்டு கண்டுகொள்வதில்லை. இதற்கிடையே மூன்று முறை திண்டுக்கல் புறநகர் பேருந்து நிலையத்திற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு அந்த பணியும் தற்பொழுது வரை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. தற்பொழுது திண்டுக்கல் பழனி பைபாஸ் சாலையில் முருகபவனம் அருகே பேருந்து நிலையத்திற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக சில மாதங்களுக்கு முன்பு மாநகராட்சி அறிவித்தது. ஆனால் அந்த பணி தொடங்கப்படவில்லை. உடனடியாக பணிகளை தொடங்கி புறநகர் பேருந்து நிலையத்திற்கு காத்திருக்கும் திண்டுக்கல் நகர மக்களின் கோரிக்கையை ஆட்சியாளர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்பதை அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. வருண்யா.
ராஜ்குமார், விவரங்களுக்கு நன்றி.